ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த குரோதி ஆண்டினுடைய பொது பலன்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். திருவாக்கும் செய்கரமும் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆணை முகத்தனை காதலால் கூப்புவார்தம் கை. அதாவது குரோதி ஆண்டு அப்படிங்கிறது தமிழ் வருடங்களில் மொத்தம் அறுபது ஆண்டுகளில் முப்பத்தி எட்டாவது ஆண்டாக வரக்கூடிய ஆண்டு. இந்த குரோதி ஆண்டுக்குன்னு நமக்கு ஒரு வெண்பா முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோர குரோதி தன்னில் கொள்ளை மிகும் கள்ளரினால் பாரில் சனங்கள் பயமடைவார், மா கார்மிக்க ம கார்மிக்க மழை குறையும் மாகம் குறையும் அற்ப விளைவும் உண்டாகும் என சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பாடலின்படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குரோதி ஆண்டு, குரோதி அப்படின்னா குரோத எண்ணங்கள் அப்படின்னு அர்த்தம். அதாவது மூன்று விதமான எண்ணங்கள் இருக்குது. சாத்வீக எண்ணம், ராட்சச எண்ணம், தாமச எண்ணம். இதில் சாத்வீகம்ன்றது எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு குணம், சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக வாழக்கூடிய, யாருக்கும் துன்பம் நினைக்காம ம நான் தானும் சந்தோஷமாக இருந்து மற்றவங்களையும் சந்தோஷமாக வாழ வைக்கிற குணத்துக்கு பேர் தான் சாத்வீகம் அப்படின்னு பேர். அது இறைவனுக்கு ஒப்பான குணம் அப்படின்னு அர்த்தம். அடுத்து தாமச குணம் அப்படின்னா சோம்பல்னு அர்த்தம். ராட்சசம் அப்படின்னா மிருக குணம்னு அர்த்தம். தானும் துன்பப்படுத்திக்கிட்டு மற்றவங்களையும் துன்பப்படுத்துகிற குணத்துக்கு பேர் ராட்சச குணம் பேர். இந்த ராட்சச குணத்தை ஒட்டி வரக்கூடிய குணத்துக்கு பேர் தான் குரோதம். குரோதம்னா கோபம் அப்படின்னு அர்த்தம். இந்த குரோத ஆண்டு அப்படிங்கிறது முப்பத்தி எட்டாவது ஆண்டாக வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டுல குரோத ஆண்டு அப்படின்ட்டு பேர் வச்சிருக்காங்க. இந்த குரோத ஆண்டு எப்படி பிறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம் மீன லக்னம் சஷ்டி திதியில தைத்துளை கரணத்தில் பிறக்குது. ஸோ இந்த அமைப்புகள்லாம் ஒட்டி நம்ம கணிக்கும் போது என்ன பலன் நமக்கு கிடைக்குது அப்படின்னா, வெண்பாவின் படியே பலனை எடுத்துக்கணும்னா அப்படியெல்லாம் இல்லைங்க. வெண்பா ஒன்று சொல்லும், அது பொது பலனில் வந்துடும். பர்டிகுலராக இந்த ஆண்டு பிறக்கக்கூடிய பஞ்சாங்கத்தை ஒட்டியும் அந்த ப பர்டிகுலர் அந்த ஆண்டினுடைய கிரக நிலைகளை ஒட்டியும் நம்ம பலன்கள் எடுக்கணும். அப்படி பலன்கள் எடுக்கும்போது இந்த ஆண்டு செவ்வாய் அரசனாக வர்றதுனால, இந்த ஆண்டினுடைய அரசன் அப்படின்னு பார்த்தோம்னா ராஜா வந்து செவ்வாய் அப்படிங்கிறதுனால இந்த ஆண்டு செவ்வாயை ஒட்டியே அமைஞ்சிருக்கும். செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் அப்படிங்கிறது யுத்த கிரகம் பேர், போர் குணம் கொண்ட கிரகம் பேர். அதாவது யுத்த கிரகம் அப்படின்னா ஒரு ஒரு நாட்டை காக்கிறதுக்கு வீரன் வேண்டும், போர் வீரன் கண்டிப்பாக வேணும், தளபதி வேணும் அப்படின்ற ஒரு அமைப்பில் ஒரு பாதுகாப்பை சொல்லக்கூடிய ஆண்டாக தான் இந்த ஆண்டு பிறந்திருக்கு. மீன லக்னம் அப்படிங்கிறது சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி மீன ராசி. ஸோ இந்த ஆண்டு பெண்களுக்கு ரொம்பவுமே சிறப்பான ஒரு ஆண்டாக நிச்சயமாக இருக்கும். மீன லக்னத்தில் பிறகுது. திருவாதிரை நட்சத்திரம்ன்றது நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு, ஆறாவது நட்சத்திரமாக இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம். அந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, சிவபெருமானுடைய நட்சத்திரமே திருவாதிரை நட்சத்திரம் தான். சிவபெருமானுடைய முழு அம்சம் கொண்ட நட்சத்திரம் சித்திரை திருவாதிரை நட்சத்திரம். அப்படிப்பட்ட திருவாதிரை நட்சத்திரத்தில் தொடங்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு மகாலட்சுமியினுடைய அம்சம் ஆறாவது நட்சத்திரமாக வரக்கூடியதுனால இது மகாலட்சுமியினுடைய அம்சங்கள் நிறைஞ்சிருக்கும். ஸோ இந்த ஆண்டு போர் பயம் கொஞ்சம் இருக்கும். ஆனால் போர் நடக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா இந்த வருஷம் தேர்தல் வருது, எலெக்ஷன் எலெக்ஷனுடைய முடிவும் நமக்கு சாதகமாக, மக்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பில் ரிசல்ட் வரும்.
ஏப்ரல் மாதம் வாக்கில் அந்த ரிசல்ட் அப்படிங்கிறதுலாம் வரும். இந்த ஏப்ரல் மாதத்தை ஒட்டி வரக்கூடிய கிரக நிலைகள், பொதுவான கிரக நிலைகள் பொது பலன்களில் பார்க்கும்போது மக்களுக்கு ரொம்பவுமே சாதகமாக இருக்கிறதுனால மக்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படாத ஒரு தலைவர் தான் சிம்மாசனத்தில் அமர முடியும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா செவ்வாய் சம்மந்தப்படுறதுனால, இந்த ஆண்டினுடைய ராஜா செவ்வாய் சம்மந்தப்படுறதுனால செவ்வாயினுடைய நிறமான காவி, ரத்த நிறம், இந்த நிறங்களை ஒட்டி தான் ஆட்சி அமையும். ஸோ அந்த அமைப்பில் இருக்கிறதுனால இந்த ஆண்டு ரொம்பவுமே அமைதியான ஒரு சந்தோஷமான வருடமாக இந்த குரோதி ஆண்டு நிச்சயம் இருக்கும் அப்படிங்கிறதுல எல்லளவு மாற்றம் இல்லை. சஷ்டி திதி அப்படிங்கிறது முருகனுக்கு உகந்த திதி. சஷ்டி திதியினுடைய கிரகம் அப்படி அதிதேவதையான கிரகம் அப்படின்னு பார்த்தா முருகன், செவ்வாய். அப்போ செவ்வாயின்றப்ப மறுபடியும் செவ்வாய் ரிப்பீட் ஆகிறதுனால என்ன விஷயம் நம்ம சொல்ல வரோம் அப்படின்னா, செவ்வாய் சம்மந்தப்பட்டு தான் இந்த ஆண்டு இருக்கும். அப்போ இந்த ஆண்டு தேர்தலும் அது சம்மந்தப்பட்டு தான் இருக்கும். பர்டிகுலராக இந்த ஆண்டு திருடர்களுடைய பயம் இருக்கும்னு இந்த ஆண்டினுடைய பாடல் சொல்லுது. ஸோ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டினுடைய திருட்டு பயம் அப்படிங்கிறது ஆன்லைன் சம்மந்தப்பட்டதா, ரொம்ப புத்திய புத்தி கூர்மையோடு செயல்படக்கூடிய நபர்களா, கம்யூனிகேஷன் வழியா, செல்போன் திருட்டு, இந்த மாதிரியாக தான் நடக்கும். அது அரசாங்கத்தால் கட்டுப்படுத்தப்படும். நல்ல அரசு ஆட்சிகள் அப்படிங்கிறது மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் ஒரு இணக்கமான சூழ்நிலைகள் இப்போதைக்கு இல்லை. இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு பிறகு தான் அதெல்லாம் வரும். காலங்கள் படிப்படியாக எல்லாத்தையும் மாற்றும். குறிப்பாக பர்டிகுலராக நம்ம எடுக்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது இந்த ஆண்டில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு ஆலயங்கள் புதுப்பிக்கப்படும், ஆலயங்கள் புதிதாக கட்டப்படும். கடந்த வருஷம் ஆலயங்களுக்கே சோதனை நடந்தது. நம்ம கஷ்டம்னு சொன்னால் கடவுள்கிட்ட போவோம். கடவுளுக்கே கடந்த ஆண்டு வந்து கஷ்டமாக தான் இருந்தது. பெட்ரோல் குண்டு வீசினதாக இருக்கட்டும், கோயில்கள் இடிச்சதாக இருக்கட்டும், அரசாங்க அரசாங்கமே கோயில்களை இடிச்சது. அதுதான் ஒரு அபத்தமான ஒரு நிலை. ஸோ அந்த நிலைகள் எல்லாம் இந்த ஆண்டு மாறும். மக்களுடைய ஒரு ஒற்றுமையினால், மக்களுடைய ஒரு அதாவது செவ்வாய் வந்து பாசத்துக்கும் கிரகம், வீரத்துக்கும் கிரகம். அப்போ மக்கள் எல்லாம் ஒன்று கூடுவாங்க. செவ்வாய் தான் பங்காளிகளுக்கான கிரகம். அப்போ பங்காளிகள், ரத்த சொந்தங்கள் எல்லாம் உணர்வு ரீதியாக ஒன்றுபடும் போது கோயில்கள், ஆலயங்கள் புதுப்பிக்கப்படும், கட்டப்படும். மக்கள்களே முடிவு செஞ்சு தங்களுடைய கோயில்களை கட்டுவாங்க. குறிப்பாக இந்த ஆண்டு அவங்கவுங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. உக்கிரமான தெய்வங்களை எடுத்து வழிபாடு பண்ணுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம நம்ம குலதெய்வத்தை விட்டுட்டு நம்ம மற்ற தெய்வங்களை போய் வழிபாடு பண்ணுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. உங்களுடைய தெய்வங்கள், உங்கள் வீட்டு தெய்வங்கள், குலதெய்வங்கள், இதை வழிபாடு பண்ணுங்க. அதுக்கு இந்த குரோதி ஆண்டு ரொம்பவுமே பாசிட்டிவான ஒரு ஒரு அதாவது சாதகமான ஒரு அமைப்பில் தான் இந்த குரோதி ஆண்டு பிறக்குது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, செவ்வாய் பலமாக இருக்குது. செவ்வாய் இந்த ஆண்டு நாற்பத்தி அஞ்சு நாளுக்கு ஒரு ஒரு ராசி மாறக்கூடிய இந்த செவ்வாய் இந்த ஆண்டு முழுக்க பார்த்தோம்னா இப்போதைக்கு ஆண்டு பிறக்கும்போது கும்பராசிலையும் ஆண்டு முடிவு வரைக்கும் பார்த்தோம்னா சிம்மராசி வரைக்கும் அவங்களுடைய பயணம் இருக்கும், செவ்வாயினுடைய பயணம் இருக்கும். இந்த நான் ஏழு ராசிகளுக்குள்ள செவ்வாய் பயணிக்கும் போது செவ்வாய் எப்பவுமே நன்மைகளை மட்டுமே செய்யும். ஸோ இந்த ஆண்டு நன்மைகளை மிகுதியாக கொண்ட ஒரு ஆண்டு அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. இந்த ஆண்டு சனி கும்பத்தில் இருக்காங்க அப்படின்றதுனால நிற்கப்பட்ட ஆலய வழிபாடுகள் மீண்டும் தொடரும். முப்பது வருஷம், நாற்பது வருஷம், ஐம்பது வருஷமாக நின்று போன கு குலதெய்வ வழிபாடுகள் இந்த ஆண்டு நிச்சயம் நடந்தே தீரும். அதில் மாற்றமே இல்லை. ஸோ இந்த ஆண்டு அதாவது இறை அனுகிரகத்துக்கான ஒரு வருடமாக இருக்குது. குறிப்பாக பழமையான தெய்வங்கள், விட்டு போன தெய்வங்கள் அதெல்லாம் எடுத்து வழிபடக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்குது. நான் மறுபடியும் சொல்கிறேன், பழமையான தெய்வங்கள், பழமையான வழிபாடுகள் இந்த ஆண்டு புதுப்பிக்கப்படும். அதுக்கு இந்த சனி பகவான் கும்பத்திலிருந்து சப்போர்ட் பண்ணுவார். மேஷத்தில் இருக்க குரு பகவான் அதுக்கு உதவியாக இருப்பாங்க. ஏன்னா குரு தான் இறை வழிபாடு, இறை நம்பிக்கை அப்படிங்கிற கிரகம். சனி பழமையான தெய்வங்களுக்கான கிரகம். ஸோ இந்த ஆண்டினுடைய கிரக நிலைகள் எல்லாமே ஆன்மீகத்துக்கு ஏற்ற ஆண்டாக இருக்குது. பெண்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவான வருஷமாக இருக்குது. ஏன்னா இந்த ஆண்டு சுக்கிரனுடைய கிரக நிலைகள் இந்த ஆண்டு தொடங்கும் போதே சுக்கிரன் உச்சத்தில் இருக்காங்க. ஸோ அப்போ பெண்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும். பெண் குழந்தைகளுக்கு சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அது மட்டும் நம்ம ஒரு எச்சரிக்கையாக இறுதியாக சொல்லிக்குவோம். ஏன்னா எதிர்மறையான ஒரு விஷயமா இருக்குது அப்படின்றதுனால கடைசியாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கடைசியாக சொல்லியிருக்கோம். பெண் குழந்தைகளை, பர்டிகுலராக குழந்தைங்களை பெரியவங்க பெற்றவங்க ஒவ்வொரு நிமிஷமும் கவனத்தோடு கையாளுங்க. குழந்தைங்க உங்கள் கண் பார்வையிலே இருக்கட்டும். தொழில் வேலையெல்லாம் முக்கியம்தான். குழந்தைக்கு பிறகு தான் வருமானம் அப்படிங்கிறதெல்லாம் குழந்தைங்களுக்காக தான் நம்ம சம்பாதிக்கிறோம். அதனால் பெற்றவங்க குழந்தைங்களை கைக்குள்ளேயே வச்சு பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த ஆண்டு குழந்தைகளுக்கு சின்ன சின்ன சங்கடங்கள் நிகழும் அப்படிங்கிறத பட்ட வெளிச்சமாக ஆணித்தரமாக சொல்லிக்கிட்டு இருக்கு. அதுக்கான கிரக நிலைகள் அப்படி இருக்குன்றதுனால நான் உங்களை வேண்டி விரும்பி அதை நான் கேட்டுக்கிறேன். குரோதி ஆண்டு எல்லோருக்கும் நன்மைகள் நடக்க என்னுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இப்போ இந்த வருடம் குரோதி வருடத்தினுடைய கிரக நிலைகளை ஒட்டி எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் ரொம்பவும் நல்லா இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது மேஷம், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், கும்பம் இந்த ராசிகளுக்கு நல்ல பலன்களையும், ரிஷபம், மிதுனம், ரிஷபம், மிதுனம், துலாம், சிம்மம், தனுசு, மீனம் இந்த அஞ்சு ராசிகளுக்கு தீய பலன்களும் நடந்துகிட்டு இருக்கு. தீய பலன்கள் அப்படின்னா தீமையான பலன்கள் அப்படின்னு அர்த்தம்ல, நார்மலாக இருக்குது. இவங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். காலபுருஷ ராசி தத்துவத்தில் ஐந்தாவது ராசியான சிம்ம ராசி. இந்த குரோதி ஆண்டினுடைய வருட பெயர்ச்சி பலன்கள் மற்றும் பொது பலன்கள். இந்த குரோதி வருடம் சிம்ம ராசிக்கு என்ன விதமான பலன்களை கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் மக நட்சத்திரம் நாலு பாதமும், பூர நட்சத்திரம் நாலு பாதமும், உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதமும் கொண்ட இந்த சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படின்னாலே சிங்கத்தினுடைய முகத்தை உருவமாக கொடுத்துருப்பாங்க. சிங்கம் அப்படின்னா காட்டுக்கு ராஜான்னு அர்த்தம். அரசனை போன்ற வாழ்க்கை வாழக்கூடியவங்க சிம்ம ராசிக்காரங்க. எங்கேயுமே தன்னோட மரியாதையை விட்டு கொடுக்க மாட்டாங்க. தன்னோட மரியாதைக்கு ஒரு சின்ன இடர் வந்தாலும் அந்த இடத்துல தூக்கி வீசிட்டு போயிட்டே இருப்பாங்க. எவ்வளோ பெரிய ஆளுன்னு பார்க்க மாட்டாங்க. ஸோ இது அரசாங்க ராசி, அரசு ராசி, சிம்ம ராசி அப்படின்லாம் பேர் இருக்குது இதுக்கு. இந்த சிம்ம ராசிக்காரங்க ஆண் தன்மையோடு நடந்துக்குவாங்க. ஒரு நிர்வாக திறமை இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் எல்லாருக்கும் பணிஞ்சும் போவாங்க. தனக்கான கரெக்டான மரியாதையும் எதிர்பார்ப்பாங்க. தனக்கான சரியான அங்கீகாரம் கிடைக்காத இடத்துல தூக்கி விசிறிட்டு போயிருப்பாங்க. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி அவங்கள்ட்ட கட்டுப்பட மாட்டாங்க. சிம்ம ராசியில் பூமியில் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னாவே அதனுடைய தத்துவம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூர்வ புண்ணியம் அதிகமாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த ராசியில் பிறக்க முடியும். ஏன்னா இது ஐந்தாவது ராசி. ஜோதிடத்தில் ஐந்தாம் பாவம் அப்படின்றது பூர்வ புண்ணியத்துக்கான பாவகம். பூர்வ புண்ணியம் நிறைஞ்ச ராசி சிம்ம ராசி. அப்போ யாரெல்லாம் சிம்மத்தில் மக நட்சத்திரத்திலேயோ பூர்வ நட்சத்திரத்திலேயோ உத்திரம் ஒன்றுலையோ பிறக்கிறாங்கன்னா அவங்களுக்கு பூர்வ புண்ணியம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். சிம்மத்தில் பிறந்த குழந்தை சாதிக்காமல் போனதாக சரித்திரமே கிடையாது.
ஸோ அப்பேற்பட்ட ஏற்றங்களை கொண்ட இந்த சிம்ம ராசி குரோதி ஆண்டில் என்ன விதமான பலன்களை அனுபவிக்க காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கிரக நிலைகள் கொண்டு நான் விளக்க இருக்கிறேன். இப்போ குரோதி வருஷத்தில் சிம்ம ராசிக்கு உங்களுக்கு சந்திரன் சிம்மத்தில் இருக்காங்க. இந்த சந்திரனுக்கு ரெண்டாம் வீட்டில் தனவரவுன்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் வீட்டில் கேது பகவான் இருக்காங்க. எட்டாம் வீட்டில் ராகு பகவான், ஏழாம் வீட்டில் சனி ஆட்சி பலம், பத்தாம் வீட்டில் குரு பகவான் வரப்போகிறாங்க. ஒம்போதுன்ற பாதகஸ்தானத்தில் இருக்கிறாங்க. இப்போ இருக்கிறாங்க வருஷத்தினுடைய தொடக்கத்தில், குரோதி வருஷத்தினுடைய தொடக்கத்தில் ஒன்பதாம் வீட்டில் பாதகஸ்தானத்திலிருந்து பாதகத்தை கடந்து பத்தாம் இடம்ன்ற கர்ம ஜீவனஸ்தானத்துக்கு குரு பகவான் வர்றாங்க. ஸோ பத்தாம் வீட்டுக்கு வரக்கூடிய குரு பகவானுக்கு என்ன ஏற்றம்னு கேட்டிங்கன்னா, ஒரு பாடல் உண்டு, ஈசனோர் பத்தில் தலையோட்டில் இறந்துண்டதும். ஈசனே ஆனால் கூட பத்தில் குரு வந்தால் தலையோட்டில் இறந்துண்டது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிவபெருமான் ஏன் அந்த மாதிரி இறந்து உண்டாங்க அப்படின்றதுக்கு ஒரு கதை இருக்குது. அதுக்கும் இந்த பத்தில் குரு வர்றதுக்கும் சம்பந்தம் இல்லை. இது சொல்லப்போனால் இட்டு கட்டி ஒரு கொண்டு வந்த மாதிரியான ஒரு பாடல் அப்படி கூட சொல்லலாம். அதாவது பொதுவாக என்ன கருத்து நிலவுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பத்தில் குரு வந்தால் பிச்சை எடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. பிச்சை எடுத்தெல்லாம் அதை பார்க்கக்கூடாது. கடன் வாங்குவாங்க அப்படின்னு பார்க்கணும். கடன் கேட்டு கடன் கிடைக்கும் அப்படின்றத தான் அப்படி மாற்றி சொல்லியிருக்காங்க. கேட்குற இடத்துல கடன் கிடைச்சா நல்லதானுங்க. இன்றைக்கி பணம் இல்லை, கடன் வாங்குகிறோம், இன்றைக்கி செலவை சமாளிக்கிறோம், நாளைக்கு பணம் வருது, அதை கொடுத்து சரி பண்ணுறோம். இல்லை இன்றைக்கி கடன் கேட்டு பணம் கிடைக்கல அப்படின்னா தான் சிரமம். கடன் கிடைக்குது, கடன் கிடைச்சா என்ன நடக்கும்னு நல்லா கவனிச்சு பாருங்கள். நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்வோம். ஒரு மனிதனுக்கு அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்கிறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம், ஒரு நல்ல விஷயம். அப்படி ஒரு நல்ல விஷயத்தை நடத்தி கொடுக்கறதுக்காகத்தான் பத்தாம் வீட்டுக்கு குரு பகவான் வர்றாங்க. அப்போ குரோதி ஆண்டில் பத்தாம் வீட்டுக்கு வந்த குரு பகவான் ரெண்டாம் வீட்டை பார்ப்பாங்க. மிகப்பெரிய ஒரு அமைப்பு. ரெண்டாம் வீட்டை குரு பார்த்தாலே வீடு குடும்பத்தில் நல்ல நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சி நிச்சயம் நடந்தே தீரும். எல்லாரும் நாலாம் வீட்டை குடும்பஸ்தானம்னு எடுப்பாங்க. ரெண்டாம் வீடு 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 இல்லம், கணவன் மனைவி குழந்தைகள் சேர்ந்ததை குறிக்கும். அப்போ கணவனுக்கோ மனைவிக்கோ குழந்தைகளுக்கோ சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு மிக முக்கிய ஒரு விஷயத்த இந்த குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனால் இங்கே கேது இருக்காரு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்க கேது பகவான் பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பாங்க. பன்னெண்டாம் வீடுன்றது அயன சயன போக ஸ்தானம் பேர். அயனம்னா வெளி வெளியில் போகிறது, பயணங்கள் அப்படிங்கிறத சொல்கிறது. அயனம்னா தூக்கம், பயணம்னா ட்ராவல், போகம்னா தூக்கத்தினால கிடைக்கக்கூடிய சுகபோகங்கள். இப்போ நைட்டு நல்லா தூங்கினா தான் காலையில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வேலை செய்ய முடியும். ஸோ இதை சொல்லக்கூடிய பாவகம் தான் இந்த பன்னெண்டாம் பாவகம். ஸோ இப்படிப்பட்ட அமைப்பில் இருக்கக்கூடிய சிம்மத்துக்கு என்ன பலன்கள் அப்படின்னு கேட்டால், உடல் ஆரோக்கியத்தில் இருக்க குறைபாடுகள் சரியாகும். ஏன்னு கேட்டிங்கன்னா, பன்னெண்டாம் வீட்டையும் கேது பார்த்து நாலாம் வீட்டையும் குரு பார்க்கறதுனால மிகப்பெரிய உடல் ஆரோக்கிய மேம்பாடு நிச்சயம் நடக்கும், மாற்றமே இல்லை. ஹெல்த் வைஸ் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கீங்க, இது மிகப்பெரிய ஒரு விஷயம். மாணவர்கள் நாலாம் இடம்ன்றது ஸ்டடீஸை குறிக்கும், படிப்பை குறிக்கும். மாணவர்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஒம்போதாம் வீட்டில் குரு இருக்கிறது.
மிகப்பெரிய ஒரு அமைப்பு. இந்த குரோதி ஆண்டின் தொடக்கம் வரைக்கும் படிப்பு ரொம்ப அற்புதமாக இருக்குது. பத்தாம் வீட்டுக்கு வந்த பின்னாடியும் படிப்புக்கு பிரச்சனை இல்லை. படிக்கிறவங்களுக்குலாம் அருமையாக படிப்பு ஏறும், நல்ல ஞாபக சக்தி கிடைக்கும், அருமையான ஒரு ஞாபக சக்தி அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். படிப்புக்கு நல்லா இருக்குது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நிச்சயம் சாதிப்பாங்க, அதில் மாற்றமே இல்லை. அஞ்சு எட்டு கூடிய குரு பகவான் பத்தாம் வீட்டில் நின்று ரெண்டாம் வீட்டை பார்த்தா அரசியல்வாதிகள் கண்டிப்பாக சாதிப்பாங்க. அரசியலில் வெற்றி உண்டு, நிச்சயம் உண்டு. சிம்ம ராசிக்கு, சிம்ம லக்னம், சிம்ம ராசிக்காரங்க அரசியலில் ஈடுபட்டாங்கன்னா நிச்சயம் வெற்றி உண்டு. இதில் பர்டிகுலராக நம்ம என்ன சொல்லணும்னா, சிம்ம ராசிக்கு இந்த பலன் நூறு சதவீதம் பொருந்தும். சிம்ம லக்னத்துக்கு ஐம்பது சதவீதம் கூட இந்த பலன் பொருந்தும், ஐம்பது சதவீதத்துக்கு மேலேயே பொருந்தும். அதனால் லக்னம் தானே அப்படின்னு நீங்கள் பெருசாக எடுத்துக்கோனா லக்னத்துக்கும் இந்த பலன்கள் பொருந்தும். அடுத்து கேட்டிங்க அப்படின்னா தொழில், வியாபாரம், உத்தியோகம் இதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆறுக்குடைய சனி பகவான் ஏழாம் வீட்டில் ஆட்சி, ஏழாம் வீடு தான் வாடிக்கையாளர். அப்போ தொழில் செய்யக்கூடியவங்க வாடிக்கையாளர் வந்தால் தான் தொழில் செய்ய முடியும் இல்லையா? அப்போ இந்த வாடிக்கையாளர் வந்து செய்யக்கூடிய தொழில்களான எல்லா தொழில்களும் பொதுவாக ரெண்டாம் வீட்டில் கேது பகவான் இருக்குது. கேது ஞானம், குறி சொல்கிறது, வாக்கு சொல்கிறது இதெல்லாம் குறிக்கும். இந்த தொழிலில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு கேது ரெண்டுலேயோ எட்டுலேயோ கனெக்ட் ஆனால் தான் குறி சொல்ல முடியும். சிம்ம ராசிக்காரங்க இந்த ஆண்டில் புதுசாக இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம், மிகப்பெரிய ஏற்றம். அப்போ ரெண்டில் கேது இருக்கே சார், தனவரவை சுருக்குமா? ஏன்னா கேது சுருக்கிற பிளானட் தானே அப்படின்னு கேட்டால் கேது சுருக்காது. ஞானம்ன்ற போ ஞானத்தை போதிக்கக்கூடியவங்களுக்கு குரு பகவான் பார்வை தனவரவை அதிகப்படுத்துது அப்படின்னு அர்த்தம். சிம்ம ராசிக்காரங்க யாராவது குறி சொல்லக்கூடியவங்க, ஜோசியம் பார்க்கக்கூடியவங்க, ஞானத்தை போதிக்கக்கூடியவங்க இருந்தாங்க அல்லது உபதேசம் பண்ணி சம்பாதிக்கக்கூடியவங்க இருந்தாங்க அப்படின்னா பெரிய அளவு தனவரவை கொடுக்கும், அது நிச்சயம். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க, ஜோதிடமே ஒரு கலை தான். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை, ஒரு விருதுகளை, பட்ட பட்டங்களை, பதவி உயர்வுகளை நிச்சயம் இந்த ஆண்டு குரோதி வருஷம் கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. சிம்ம ராசிக்காரங்க எட்டாம் வீட்டில் ராகு பகவான் இருக்கிறது எச்சரிக்கை, எச்சரிக்கை. ஏன்னா எட்டாம் வீடு அப்படிங்கிறது மறைமுகமான இடங்கள், ஒதுக்குப்புறங்களை சுட்டி காட்டும். அங்கே ராகுன்ற போகக்காரனுக்கு என்ன வேலை அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சுக்கணும். உங்கள் எண்ணங்களில் தடுமாற்றங்கள் வரும், சிந்தனைகளில் சஞ்சலங்கள் வரும். இதை கொஞ்சம் தெளிவாக இருந்துங்க. பாசிட்டிவான நிறைய விஷயங்களை சொல்லிட்டேன், எதிர்மறையான விஷயத்தை நான் எச்சரிக்கிறேன். எச்சரிக்கை சிம்ம ராசிக்கு. சிம்மம் எப்பவுமே மெரிட்டான கிரகம்னு பேர். மெரிட்டான அமைப்புள்ளவங்க சிம்மம். நீதி, நேர்மை, பாரம்பரியம் இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு சோதனையான காலகட்டம் வந்திருக்கு. இந்த சோதனையில் நீங்கள் வெற்றி அடைய போகிறீங்களா, வீழ்ச்சி அடைய போகிறீங்களா, நீங்களே முடிவு செய்யுங்க. உங்கள் கையில் முடிவு விடுறேன். ஏன்னா எட்டில் வந்திருக்க ராகு பகவான் அவர் கூட வேலை செய்வார். ராகு பகவான் இந்த குரோதி ஆண்டு முழுக்கவே எட்டாம் வீட்டில் இருக்கார். அப்போ இந்த வருஷம் முழுக்கவே எச்சரிக்கையாக இருக்கணும். தவறான விஷயங்கள், போக விஷயங்கள் உங்களுக்கு ஒரு தூண்டுதலை தரும். நீங்கள் அந்த வழியில் போயிட்டீங்க அப்படின்னா இவ்வளவு காலம் நீங்கள் உங்கள் ராசியை பொறுத்து நீங்கள் காட்டி காத்து வந்த விஷயங்கள், பாரம்பரியங்கள் இதெல்லாம் சீர்குலையும். ஸோ அதனால் அந்த இடங்களில் மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க அப்படின்றத நான் சொல்கிறேன்.
மற்றபடி எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ரொம்பவுமே அற்புதமான ஒரு அமைப்பில் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஆறாம் வீட்டை குரு பகவான் பார்க்குறது தொழில் வியாபாரம் இதில் நல்லா இருக்குது. பணி செய்யக்கூடியவங்க, ஜாப்பில் இருக்கக்கூடியவங்க, ஐடி துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பர்டிகுலராக மிகப்பெரிய ஒரு ப்ரொமோஷனும் ஊதிய உயர்வும் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு பத்தாம் வீட்டில் குரு வந்திருக்கிறதுனால தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல ஏற்றம். நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது கூடிய செவ்வாய், உங்களுக்கு எட்டாம் வீட்டில் ராகு இருக்காங்க அப்படின்றதுனால ஏதாவது பலி கொடுக்கறதா வேண்டிக்கோங்க. பலி கொடுக்கறது பலி கொடுக்கறதுன்னா பெரிய பெரிய பலிகள் நம்ம சொல்ல, சின்னதாக ஒரு சின்ன சின்ன பலிகள், அதாவது எலுமிச்சம்பழம் அறுத்தா கூட ஒரு பலின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி பலிகளை தான் நம்ம இங்கே சுட்டி காட்டுறோம். ஏன்னா எட்டாம் வீட்டில் ராகு அப்படிங்கிறது கட் பண்ணணும் அப்படின்றத சொல்லுது. ஸோ பலி கொடுக்கறதா வேண்டிக்கோங்க. ஒரு எலுமிச்சங்கனி கூட நீங்கள் கட் பண்ணி பலி கொடுக்கலாம், தவறில்லை. அந்த மாதிரி கூட வேண்டுதல் செஞ்சுக்கோங்க. ஆனால் பலி கொடுக்கக்கூடிய வேண்டுதல் நீங்கள் செய்யணும். ஏன்னா உங்களுக்கு கிரிட்டிக்கலாக இருக்கக்கூடிய இடம் எட்டாம் பாவத்தில் ராகு இருக்கிறதான். அதனால தான் அந்த இடத்த தொட்டு நான் பரிகாரம் உங்களுக்கு எடுக்கிறேன். ஒன்பதாம் வீட்டு அதிபதி செவ்வாய் உங்களுக்கு குரு பகவான் பத்தாம் வீட்டில் இருக்கிறது அப்படின்றதுனால ஏதாவது ஆலயங்களுக்கு அர்ச்சனை செய்கிறதாகவோ அபிஷேகங்கள் செய்ய பண்ணுறதாகவோ தேங்காய் பழம் இதெல்லாம் வச்சு பூஜைகள் செய்கிறதாகவோ வேண்டுதல் பண்ணிக்கோங்க. இதுதான் உங்களுக்கு ப உங்களுக்கு பரிகாரமாக நான் சொல்லியிருக்கேன். பர்டிகுலராக உங்களுக்கு அஞ்சு எட்டு கூடிய குரு அப்படின்றதுனால ஐந்தாம் இடம் குலதெய்வத்தை குறிக்கும். சிம்மத்துக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதே அஞ்சாம் வீடு தான். ஸோ உங்களுடைய தந்தை இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் சிம்மத்துக்கு, இதை நான் இப்போ மட்டும் இல்லை எப்போதும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க. சிம்மம் என்னைக்கு தந்தையினுடைய காலடியை தொடுதோ அன்னைக்கு பிரம்மாண்டமான உச்சத்தை தொடுன்றதுல மாற்றமே இல்லை. ஏன்னா சிம்மத்துக்கு ஐந்தாம் வீடு, காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடு. ஒம்போதுன்றது பாதம், ஐந்துன்றது வளர்ச்சி. அப்போ அது ஒன்பதாம் வீடுன்றது தந்தையும் குறிக்கும். சிம்மம் என்னைக்கு அடிபணிஞ்சு தந்தையினுடைய காலை தொடுதோ அன்னைக்கு அதனுடைய வளர்ச்சியை யாராலையும் தடுக்க முடியாது, இறைவன் கூட தடுக்க முடியாது. ஸோ சிம்ம ராசிக்காரங்க தாய் தந்தையினுடைய காலை தொட்டு வணங்குவது மிகப்பெரிய புண்ணியம். ஆனால் இவங்க பணிய மாட்டாங்க. சிம்மம் யார்கிட்டையுமே அடி பணியாது, குறிப்பாக தந்தையின் இடத்துல அடி பணியவே பணியாது. அதனால தான் உங்களை நான் அழுத்தி சொல்கிறேன், திருப்பி திருப்பி சொல்கிறேன், சிம்மம் புத்தாண்டு பிறக்கிற அன்று உங்களுடைய தாய் தந்தையினுடைய பாதங்களை தொட்டு வணங்குங்க. இதை விட அதிர்ஷ்டம் உங்களுக்கு வேறு எதுவும் கிடையாது. இந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.